Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முத்தரசநல்லூர். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மினி பஸ் நிறைய இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் இருக்கான். முத்தரசநல்லூர்னே போட்டு வருது. வந்து இந்த கோவில்கிட்ட இறக்கி விடுறாங்க. ஆனால் காலையிலே சன்னதி பத்து மணிக்குள்ளே சாத்திடுவாங்க. மூலஸ்தானம் தரிசனம் பண்ணால் வெள்ளனே வந்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த பத்துமலை முருகனை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அது போட்டிருந்தாலும் இந்த முருகனை வந்து கேட்டது கண்டிப்பாக கிடைக்குமா. எல்லாரும் வேண்டிக்குங்க. பத்து மலை முருகனை தரிசனம் பண்ணுங்க. முருகா எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுப்பா, எல்லா கோரிக்கையும் நல்லபடியாக நிறைவேற்றுப்பா. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லா கோரிக்கையும் நீ கண்டிப்பாக நிறைவேற்றுறீங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பக்கத்துலேயே நவக்கிரக சன்னதி, எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. நவக்கிரக சன்னதியை பார்த்துட்டு மூலஸ்தானம் தான் போக முடியல, சாத்திட்டாங்க. அப்படியே வெளியிலே இருந்தே கும்பிட்டுட்டோம். முருகா நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், அதனால தான் பார்க்க முடியலன்னு வெளிலேருந்து தரிசனம் பண்ணியாச்சு. மயில் வாகனம் உள்ளே பார்த்திங்கன்னா பெருமாள் எல்லாருமே இருக்காங்களாட்டுக்கு. ஹனுமன் வெளியில் வச்சு பெருமாள் சன்னதியும் இருக்குது. பெருமாளுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. விநாயகர், அம்பாள், சென்டரில் வந்து முருகன் இருக்காங்க. பெருமாளையும் முருகனையும் தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம், இல்லாட்டி பார்த்துருக்கலாம். சரி, ஹனுமனை மட்டும் தரிசனம் பண்ணியாச்சு வெளியிலேருந்தே. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குருவாயூர் கோயில்னு இருக்குது. நம்ம பஸ்ஸில் இருந்து வரும்போது குருவாயூர் கோயிலில் இறங்கி அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அழகாக வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நடந்து வந்தோம்னா சாமியை முருகனையும் பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா பத்து மணினாலும் இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துடுறது தான் நல்லது. அடுத்தது குருவாயூர் போய்க்கலாம். அங்கே பன்னிரெண்டு மணிக்கு சாத்துறாங்க. அப்படியே வாங்க. நாகம்மா சன்னதி சைடில் இருக்குது. எங்களோட வந்தவங்கன்னா எல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பேக் சைடு. எல்லாம் எங்கள் தெருவுலேருந்து எல்லோரும் வந்தோம். பாருங்கள் நாகம்மாவை பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Sai three six nine.